السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فصل لربك وانحر. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் எல்லாம் நிறைவேற்றி தந்திர புரிவானாக. இவ்வாண்டு ஹஜ்ஜுக்கு சென்றவருடைய ஹஜ்ஜெல்லாம் ஹஜ்ஜம் மப்ரூராக ஆக்குவானாக. அதே போன்ற ஹஜ்ஜை அல்லாஹ் நமக்கும் அந்த பாக்கியத்தினை தந்தருள் புரிவானாக. நாம் கொடுக்கக்கூடிய குர்பானியை அல்லாஹ் கபூல் செய்வானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துவா செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, துல்ஹஜ் மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்மாவில் நாம் எல்லாம் இருக்கிறோம். நாளை தினம் ஈதுல் அத்ஹா என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜு பெருநாளை கொண்டாடுவதற்கும் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வழித்தோன்றலாக வந்த குர்பானி என்ற சிறந்த அமலை நிறைவேற்றுவதற்கும் நாம் எல்லாம் தயாராக இருக்கிறோம்.
குர்பானி என்பது ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு கடமையாக்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போய் 2வது ஆண்டு ஹிஜ்ரி 2ல தான் நிறைய கடமைகள் கடமையாக்கப்பட்டது. ஹிஜ்ரி 2ல தான் ஜக்காத்து கடமையாக்கப்பட்டுச்சு. சதகத்துல் ஃபித்ரு ஹிஜ்ரி 2 தான் கடமையாக்கப்பட்டுச்சு. சலாத்துல் ஈதன் 2 பெருநாள் தொழுகையும் எப்பதான் ஹிஜ்ரி 2ல தான் கடமையாக்கப்பட்டுச்சு. நோன்பு ஹிஜ்ரி 2ல தான் கடமையாக்கப்பட்டுச்சு. அதே போல குர்பானியும் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு தான் நமக்கு கடமையாக்கப்பட்டது. நாம் பெருநாள் அன்று நாம் கொடுக்கக்கூடிய உதுஹியா என்று சொல்லக்கூடிய பிராணிகளை அறுத்து பலியிடக்கூடிய அந்த கடமை ஏன் அந்த பெருநாளைக்கு ஈதுல் அல்ஹா என்றும் அந்த பலியிடக்கூடியதற்கு உதுஹியா என்றும் பெயரிடுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அது துஹாவுடைய நேரத்தில் அது நிறைவேற்றப்படுவதனால் அது ஈதுல் அல்ஹா என்றும் உதுஹியா என்றும் பெயரிடப்பட்டது என்று பெருமக்கள் நமக்கு விளக்கம் சொல்வாங்க. பிறை 10 அன்று, துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 அன்று அமல்களிலே மிக மிக முக்கியமான அமல் உதுஹியா என்ற அமல் தான். அல்லாஹ் திருக்குர்ஆனில சில அடையாளங்களை அடையாள சின்னங்களாக சில பொருள்களை அல்லாஹ் சொல்லுவான். இந்த உலகத்திலேயே நமக்கு பெரிய அடையாள சின்னம், அல்லாஹ்வுடைய அடையாள சின்னம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்ன ஸஃபா வல் மர்வத மின் ஷஆயிரில்லாஹ், சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள் என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் இந்த குர்பானி கொடுக்கக்கூடிய பிராணி அல்லாஹ் சொல்லும் வல் புத்ன ஜஅல்நாஹா லக்கும் மின் ஷஆயிரில்லாஹ், நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒட்டகம், அந்த ஒட்டகம் மின் ஷஆயிரில்லாஹ், அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களில் உள்ளது என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டும். அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ்வுடைய அடையாள சின்னமாக இருக்கக்கூடிய ஒரு அமலை தான், சிறந்த அமலை தான் ஹஜ்ஜி பெருநாள் என்று துல்ஹஜ் பிறை 10 அன்று நாம் நிறைவேற்றுகிறோம்.
அல்லாஹ் திருக்குர்ஆனிலே இந்த குர்பானி சம்பந்தமாக நிறைய வசனங்களை சொன்னாலும் மிக முக்கியமான வசனமாக அல்லாஹ் சொல்லுவான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவ்வாறு சொல்லும்படி சொல்லுவான், இன்ன ஸலாத்தி, என்னுடைய தொழுகையும், வனுசுகி, நான் கொடுக்கக்கூடிய பலியிடுதலும், வமஹ்யாய, என்னுடைய வாழ்வும், வமமாத்தி, என்னுடைய இறப்பும் மரணமும், லில்லாஹி ரப்பில் ஆலமீன், யாருக்கு தான்? அல்லாஹ்வுக்கு தான். நம்முடைய தொழுகை, நாம் செய்யக்கூடிய தியாகம், நாம் வாழ்வது, நாம் மரணிப்பது எல்லாமே அல்லாஹ்வுக்கு தான் என்று குர்ஆன் இந்த பலியிடக்கூடிய செய்தியையும் அல்லாஹ் திருக்குர்ஆனிலே பதிவு செய்த குர்ஆன் வசனத்தில் இதுவும் ஒரு வசனம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க இந்த குர்பானி சம்பந்தமாக, மா அமில இப்னு ஆதம் மின் அமலின் யௌமுன் நஹர், குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த துல்ஹஜ் 10வது நாள், அதற்கு யௌமுன் நஹர்னு சொல்லுவாங்க. அந்த யௌமுன் நஹரில் மனிதர்கள் செய்யக்கூடிய அமல்களிலேயே அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான அமல் என்ன தெரியுமா? மின் இஹ்ராக்குத் தமி, இந்த குர்பானி கொடுப்பதுதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லுவாங்க. அப்படின்னா ஹஜ் பெருநாள் அன்று துல்ஹஜ் 10 அன்று செய்யக்கூடிய அமல்களிலே மிகச்சிறந்த அமல், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அமல் எதுதான்? இந்த குர்பானி கொடுப்பதுதான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் சொல்லி காட்டுறாங்க. இந்த ஹதீஸினுடைய தொடரில் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, வ இன்னஹு யஅதி யௌமல் கியாமா, நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த குர்பானி பிராணி இருக்கிறது அல்லவா, நாளை மறுமை நாளையில வரும். பிகுரூனிஹா, அதனுடைய கொம்புகளுடன் வரும். வஅஷஆரிஹா, அதனுடைய முடிகளுடன் வரும். வஅظஃபாரிஹா, அதனுடைய குழம்புகளும் கால் நகம் குழம்புகளுடன் அது வரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்புறம் நாளை மறுமை நாளையில நாம் எத்தனை பிராணிகள் இந்த உலகத்தில் வாழ்ந்த சமயத்தில் அல்லாஹ்வுக்காக வேண்டி உதுஹியாவாக கொடுத்தோமோ அதெல்லாம் நாளை மறுமை நாளையில் நன்மைகளாக அது வந்து நிற்கும் என்பதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்வாங்க. இந்த ஹதீஸினுடைய தொடரில் சொல்வாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வ இன்ன தம் லியகஉ மினல்லாஹி மகானின் கப்ல அன் யகஅ பில் அர்தி, பூமியில் அதனுடைய ரத்தம் சிந்தப்படுவதற்கு முன்பாக அது அல்லாஹ்விடம் போய் சேர்ந்து விடுகிறது.
அறுத்து அறுக்கக்கூடிய அறுப்பு அதில் இரத்த வடியும். அந்த இரத்தம் அது பூமியை அடைவதற்கு முன்பாக அல்லாஹ்விடம் அந்த நன்மை போய் சேர்ந்து விடுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருவாங்க. அருமையானவர்களே, அப்படி என்றால் நாம் செய்யக்கூடிய அமல் இஹ்லாஸாக இருக்க வேண்டும் என்று இந்த ஹதீஸில் அடுத்து இந்த ஹதீஸுடைய முடிவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபதீபு பிஹா நஃப்ஸன், மன தூய்மையுடன் அது கொடுங்க அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனம் உவந்து கொடுங்க, சந்தோஷமாக கொடுங்க, மகிழ்ச்சியாக கொடுங்க, மனம் உவந்து அதை செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி என்றால் நாம் மனம் உவந்து கொடுக்கக்கூடிய சமயத்தில் நாளை மறுமை நாளையில் இதெல்லாம் ஒன்று அல்லாஹ்விடத்தில் விரைவாக போய் சேர்ந்து விடுகிறது. நாளை மறுமை நாளையிலே நமக்கு அது நன்மைகளாகவும் சாட்சிகளாகவும் நாளைக்கு மறுமை நாளையிலே வந்து நிற்கக்கூடியதாகவும் இருக்கும் என்பதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி கடமையாக்கப்பட்ட ஆண்டிலிருந்து மரணிக்கும் வரையும் ஒவ்வொரு ஆண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி கொடுத்தாங்க. லஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரண்டு ஆடுகள் கொடுப்பாங்க. லஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபுஷைன், இரண்டு ஆடுகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதுஹியாவாக குர்பானியாக கொடுப்பாங்க. அந்த உதுஹியாவுடைய ஆடு எப்படி இருக்கும் என்பதை ஹதீஸ்கள்ல வருது. அம்லஹைன் அக்ரனைன். அம்லஹைன் அப்படின்னா அந்த இரண்டு ஆடுகளும் கருப்பு கலந்த வெள்ளை நிற ஆடாக இருக்கும். கருப்பு கலந்த வெள்ளை நிற ஆடாக இருக்கும். மேல் பகுதி எல்லாம் வெள்ளையா இருக்கும், கீழ்ப்பகுதி மட்டும் அந்த வயிற்று பகுதி கால் பகுதி மட்டும் கருப்பா இருக்கும் சொல்றாங்க. கருப்பு கலந்த வெண்ணிறை ஆடாக இருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானியுடைய ஆடு. அதே போல ரெண்டும் கொம்பு உள்ளதா இருக்கும் அப்படின்னா இரண்டும் கொம்பு உள்ள ஆடாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுப்பாங்க என்பதையும் ஹதீஸ்கள்ல ஒவ்வொரு ஆண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுப்பாங்க. அவங்களுடைய ஆடு எப்படி இருக்கும் என்பதையும் ஹதீஸில் பதிவு செய்யப்பட்ட செய்திகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஸ்தஃப்ரிஹு ஃபஇன்னஹா அலா ஸிராத்தா மதாயாக்கும். நீங்க சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் அதை செய்யுங்க, சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் செய்யுங்க. அப்படி செய்யும் பொழுது அந்த ஆடு ஃபஇன்னஹா அலா ஸிராத் மதாயாக்கும், நாளை சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து செல்வதற்கு உங்களுக்கு அது வாகனமாக அமையும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நாளை மறுமை நாளையில அது வாகனமாக இருக்கும். சிராத்துல் முஸ்தகீமை கடக்கிறது தான் பெரிய காரியம். தவறி விழுந்தா நரகத்தில் விழுந்துருவாங்க. தவறி விழுந்தா எங்கதான் விழுவாங்க? நரகத்தில் விழுந்துருவாங்க. அந்த நரகத்தினுடைய பாதையை கடப்பதற்கு, அந்த சிராத்தை கடப்பதற்கு, அந்த சிராத்துல் முஸ்தகீமை கடப்பதற்கு வாகனமாக அது அமையும். அதை நீங்கள் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நீங்கள் கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இந்த குர்பானி சம்பந்தமாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் எல்லாம் கேட்பாங்க, ஏன் இது கொடுக்கிறோம், குர்பானி ஏன் கொடுக்கிறோம், கொடுப்பதனால் என்ன நன்மை கிடைக்கும், இது யாருடைய வழிமுறை என்றெல்லாம் சஹாபாக்கள் கேட்கும் பொழுது மாஹாதிகில் அல்லாஹி, இது என்ன உதுஹியா என்றால் என்ன என்று கேட்கப்பட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுன்னத்த அபீக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், உங்களுடைய தந்தையான ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத்து என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சுன்னத்த அபீக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், உங்களுடைய தந்தையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழிமுறை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காலு வமா லனா, அதனால எங்களுக்கு என்ன யார சொல்லலாம், காலு மா லனா, எங்களுக்கு அதனால் என்ன கிடைக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிகுல்லி ஷஅரத்துன் ஹஸனா, ஒவ்வொரு முடிக்கும் நன்மை உண்டு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிகுல்லி ஷஅரத்துன் ஹஸனா, அதனாலதான் முடி அதிகமாக இருக்கக்கூடிய செம்பரியை கொடுக்கிறோம். முடி அதிகமாக இருக்கக்கூடிய செம்பரி ஆடு கொடுப்பதற்கு காரணம் என்ன? முடி அதிகமாக இருக்கும், ஒவ்வொரு முடிக்கும் நன்மை உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிகுல்லி ஷஅரத்தின் ஹஸனா, ஒவ்வொரு முடிக்கும் நன்மை உண்டு என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையான பெருமக்களே, இப்படி குர்பானியுடைய சிறப்புகளை பற்றி ஏராளமான ஹதீஸ்களும் குர்ஆன் வசனங்களும் நமக்கு இருந்தாலும் அது அல்லாஹ் நமக்கு கடமையாக ஆக்கியது என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொண்டு அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும். அது அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றும்படி நமக்கு கட்டளை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்த வழிமுறை, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழியிலே வந்த நல் செயல் என்றெல்லாம் நாம் எடுத்துக்கொண்டு அந்த கடமையை நாம் நிறைவாக செய்ய வேண்டும். அருமையான பெருமக்களே, குர்பானி கொடுக்கிறோம். குர்பானி ஃபர்லா, சுன்னத்தா, வாஜிபா, முஸ்தஹபா அப்படின்னா ஹனபி மதுஹபுல வந்து குர்பானி கொடுக்கிறது வாஜிபு. ஹனபி மதுஹபுல குர்பானி கொடுக்கிறது வாஜிபான அமல். அது ஷாஃபி மதுஹபுல சுன்னத்து முஅக்கதா, ஷாஃபி மதுஹபுல சுன்னத்து முஅக்கதா ரெண்டும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். என்ன, ஹனஃபில வந்து வாஜிப் என்று சொல்ல இடங்கள்ல ஷாஃபியில வந்து சுன்னத்து முஅக்கதா என்ற நிலையில தான் சட்டத்தை பேசுவாங்க. அருமையானவர்களே, அதே போல இந்த வாஜிபு சுன்னத்து அப்படின்னா இதெல்லாம் நமக்கு இமாமுகள் வகுத்து தந்த சட்டத்தினுடைய அடிப்படையில் கட்டாயம் சுன்னத்து என்ற அடிப்படையில் நாம் கொடுக்கிறோம்.
யாருக்கெல்லாம் வசதி இருந்தும் யாரு குர்பானி கொடுக்கவில்லையோ அவருக்கு சில செய்திகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மன் கான லஹு சஅத்துன், யாருக்கு வசதி வாய்ப்புகள் இருந்து ஃபலம் யுதஹி, அவர் குர்பானி கொடுக்கவில்லையோ, ஃபலா யக்ருபன்ன முஸல்லானா, அவர் நம்முடைய தொழுகும் இடத்திற்கு கூட நெருங்க வேண்டாம். தொழுகைக்கு வர வேண்டாம்னு சொல்லல, தொழுகைக்கு வர வேண்டாம்னு சொல்லல, நம்ம தொழுகும் இடத்திற்கு கூட நெருங்க வேண்டாம் என்று சொன்னாங்க. அப்பனா குர்பானி கொடுப்பதற்குண்டான வசதி வாய்ப்புகள் இருந்தால் அதை கொடுத்து அந்த கடமைகளை நிறைவேற்றிவிட வேண்டும். அப்படி கொடுக்காதவர்கள் நம்ம தொழுகும் இடத்துக்கு கூட நெருங்க வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல குர்பானி எப்பதான் கொடுக்கணும்? தொழுகை முடிந்த பிறகுதான் குர்பானி கொடுக்கணும். தொழுகை முடிந்த பிறகுதான் கொடுக்கணும். ஒரு ஆளு அவசரத்துல காலைல ஃபஜருக்கு கசாய் கிடைக்க மாட்டாரு, நமக்கு வேலைகள் நிறைய இருக்கும்னு சொல்லி ஃபஜர் தொழுதுட்டு கொடுத்துட்டார் அப்படின்னா என்ன பண்ணும்? மன் தபிஹ கப்ல ஸலா, யார் தொழுகைக்கு முன்பாக யார் ஒருவர் தன்னுடைய குர்பானிக்கு பிராணியை அறுத்து விடுகிறார்களோ, ஃபல்யுஈத், அவர் திரும்பவும் கொடுக்கட்டும் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் திரும்பவும் கொடுக்க வேண்டும் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏனென்றா அது உங்களுடைய சொந்த தேவைக்காக வேண்டி அறுத்ததை போலாகும். கொடுக்கக்கூடிய நேரம் வர வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் நேரம் உண்டு. ஃபஜ்ர் தொழுகை என்றால் ஃபஜ்ர் தொழுகையுடைய நேரம் வர வேண்டும், அப்பொழுதுதான் தொழுக முடியும். லுகர் என்றால் லுகருடைய நேரம் வர வேண்டும், அப்பொழுதுதான் தொழுக முடியும். அதே போல குர்பானியுடைய நேரம் எப்பதான்? எங்க நாம் வசிக்கிறோமோ அந்த மஹல்லாவில் தொழுகை நிறைவேறி இருக்க வேண்டும். அந்த மஹல்லால தொழுகை நிறைவேறி இருக்க, தொழுகை முடிஞ்சிருக்கணும். ஒரு ஆள் தொழுகல, அவரு பெருநா தொழுகல, ஆனா மஹல்லாவில தொழுகை முடிஞ்சிருச்சு, குர்பானி கொடுக்கலாமா? குர்பா கொடுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. அவருக்கு தொழுகலைன்னா அவர் தொழுகாத அந்த நிலையில் இருக்கிறார். ஆனா உதுகியா கொடுக்கலாமா, குர்பானி கொடுக்கலாமா? மஹல்லாவில் தொழுகை எப்பொழுது நிறைவாகிவிட்டதோ அப்ப என்ன பண்ணலாம்? குர்பானி கொடுத்துடலாம். தொழுகாத அவர் குற்றம், அது அவர் தொழுகல, அந்த நன்மையை பெற்றுக் கொள்ளவில்லை என்றுதான். ஆனால் குர்பானியுடைய நேரம் எப்பதான்? தன்னுடைய தான் வசிக்கக்கூடிய மஹல்லாவில் பள்ளிவாசலில் தொழுகை நிறைவேறியிருக்க வேண்டும். நிறைவேற்றப்பட்டிருந்தால் என்ன பண்ணிக்கலாம்? கொடுத்துடலாம். நேற்று கூட ஒருத்தவங்க மசாயில் கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, என் மகன் அங்க இருக்கிறார், சவுதியில இருக்கிறார். சவுதியில இன்னைக்கு பெருநாள் சவுதியில இன்னைக்கு பெருநாள் தொழுகு முடிஞ்சிருக்கும். ஹாஜிகள் எல்லாம் இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, காலைல ஃபஜ்ர் தொழுதுட்டு ஃபஜ்ர் தொழுகையை முஸ்தலிஃபால நிறைவேற்றிருப்பாங்க. நிறைவேற்றிட்டு ஜம்ராத்துக்கு போய் பெரிய ஷைத்தானுக்கு கல்லை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் குர்பானி கொடுத்துட்டு மொட்டை அடிச்சுட்டு தன்னுடைய எஹராம கழட்டி வாய்ப்பு இருந்தா இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இவன் சாயந்தரத்துக்கு மேல என்ன பண்ணுவாங்க, இது தவாப்புக்கு போயிட்டு வந்துருவாங்க. ஹாஜிகள் அல்லாதவர்கள், உள்ளூரில் தங்கி இருக்கக்கூடியவர்கள், அங்கே வசிக்கக்கூடியவர்கள் எல்லாம் பெருநாள் தொழுதிருப்பாங்க. இன்னைக்கு இவரு இங்க இருக்கிறாரு தகப்பனார், மகன் அங்க இருக்கிறார். தகப்பனாருக்கும் சேர்த்து அங்க குர்பானி கொடுக்கிறார் அவரு. இங்க இவர் இன்னைக்கு தொழுகவே இல்லை. தகப்பனார் என்ன பண்ணல, இன்னைக்கு தொழுகல. இவருடைய குர்பானியை அவர் கொடுக்கிறார். இவருடைய குர்பானியை நிறைவேற்றுவதற்கு இந்த மஹல்லால தொழுகை நிறைவேற்றணுமா? இல்ல. அங்க தொழுகை முடிஞ்சிட்டாலே என்ன பண்ணலாம், இவருடைய குர்பானியும் அங்க. அப்புறம் இவர் தொழுகை இது அல்ல, எங்கு நிறைவேற்றப்படுகிறதோ அந்த இடத்தில் தொழுகை முடிந்திருக்க வேண்டும். அதுதான் சட்டம். எங்கு நிறைவேற்றப்படுகிறதோ அங்கு தொழுகை நிறைவேறியிருக்க வேண்டும் என்பதுதான் சட்டம் என்பதையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்புறம் தொழுகைக்கு முன்னால் குர்பானி கொடுக்கப்பட்டால் திரும்பவும் கொடுக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சரி, யார் மீதெல்லாம் கடமை இந்த குர்பானி அப்படின்னா, யார் மேலெல்லாம் ஜக்காத்து கடமையோ அவங்க கண்டிப்பா கொடுக்கணும். யாரிடமெல்லாம் அந்த ஹஜ்ஜி பெருநாள் என்று குர்பானி கொடுக்கக்கூடிய தினத்தில் தங்கம், வெள்ளி அல்லது பணம், இந்த மூன்றும் அந்த நிசாபை அடைந்த அளவுக்கு, ஜக்காத்துடைய நிசாபை அடைந்த அளவுக்கு யாரிடம் பணம் இருக்கிறதோ, அதுக்கு ஒரு வருஷம்லாம் இல்லை, அவர்கள் எல்லாம் கொடுக்கணும். தங்கம் என்பது எல்லாருக்கும் 11 பவுன் தெரியும், 87 கிராம். வெள்ளி என்பது 612 கிராம். பணம் என்பது வெள்ளியுடைய மதிப்பு இன்னைக்கு 117 ரூபா ஒரு கிராம். அதனுடைய கால்குலேஷன் பண்ணி என்ன பண்ணிக்கணும், அந்த பணம் 70,000 ரூபா 72,000 ரூபா கிட்ட வருதுன்னு நினைக்கிறேன், 71,000 சில்லற ரூபா. அந்த பணம் அந்த பெருநாள் என்று யாரிடம் இருக்கிறதோ அவர் என்ன பண்ணணும், குர்பானி கொடுக்கணும் என்பதை நமக்கு மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போல அந்த பெருநாள் அன்று நாம் செய்யக்கூடிய செயல்களில் அமல்களில் முதன்மையானது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, இன்ன அவ்வலு மா நப்தஉ மின் யௌமினா ஹாதா. அந்த பெருநாள் அன்று நாம் ஆரம்பிக்கக்கூடிய முதல் அமல் என்ன, அன்னுஸல்லி, முதல்ல தொழுகிறது தான்.
சும்மா நர்ஜிஉ, திருப்பி வீட்டுக்கு வந்து ஃபனஹர, என்ன கொடுக்கணும்? குர்பானி கொடுக்கணும். ஃபமன் ஃபஅல தாலிக, இதை யார் செய்து விடுவாரோ அந்த நாளையில ஃபகத் அஸாப சுன்னத்தனா, நம்முடைய வழிமுறையை அவர் அடைந்து விட்டார், சுன்னத்தை செய்து விட்டார் என்று ஆகிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்பனா அந்த நாளையில் முதல்ல தொழுகை நிறைவேற்றணும், அதுக்கு பிறகு குர்பானி கொடுப்பதுதான் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதே போல குர்பானி கொடுப்பதற்கு நாட்கள் எத்தனை? ஹதீஸ்ல மாலிக், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய கிதாபுல முஅத்தால வருது, பெருநாள் அன்றும் பெருநாளுக்கு பிறகு உண்டான பஅத யௌமுல் அல்ஹா, யௌமானி பஅத யௌமுல் அல்ஹா, பெருநாளுக்கு பிறகு 2 நாட்களும், பெருநாள் அன்றும் பெருநாளுக்கு பிறகு 2 3 நாள் என்ன அது குர்பானி கொடுக்கக்கூடிய நாள் என்பதையும் ஹதீதுகள்ல காணலாம். எதைதான் குர்பானி கொடுக்கணும்? ஆடு, மாடு, ஒட்டகம். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான், அலாமா ரஸகக்கும் மின் பஹீமத்துல் அன்ஆம். அன்ஆம் அப்படிங்கிறது நாம் உண்ணக்கூடிய ஆடு, மாடு, ஒட்டகம், இதுதான் அன்ஆம் என்ற வகையில் சேர்ந்தது. இதை தான் கொடுக்க வேண்டும் என்பதையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, எப்படி ஆடு பிடிக்கிறது, எப்படி மாடு பிடிக்கிறது, எப்படி ஒட்டகம் பிடிக்கிறது அப்படின்னா, லா ததுபஹு இல்லா முசின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வயதை அடைந்த பிராணியை நீங்கள் கொடுங்க, வயதை அடையாததை நீங்க கொடுக்காதீங்க. அப்ப அதுக்கு என்ன பெருமக்கள் நமக்கு விளக்கம் சொல்லுவாங்க இமாமுகள் அப்படின்னா, ஒட்டகமா இருந்தா 5 வருடம் கம்ப்ளீட் ஆயிருக்கணும். சில பேர் 5 வயசு ஆனாலே இல்ல, 5 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும், அப்புறம் 6வது வயசு. மாடாக இருந்துச்சுன்னா 2 வயசு ஆனது, அப்புறம் 1 வயசு முடிஞ்சாலே 2 வயசு ஆயிடும். அப்படி இல்ல, 2 வயது கம்ப்ளீட் ஆயிருக்கணும், 3வது வயதை அடைந்திருக்க வேண்டும். ஆடாக இருந்துச்சுன்னா 1 வருஷம் என்ன பண்ணிருக்கணும், கம்ப்ளீட் ஆயிருக்கணும் என்பதையும் பெருமக்கள் நமக்கு இந்த வகையை இன்னைக்கு பல்லு பிடிச்சு பாலாம் பார்ப்பாங்க, அந்த முறைப்படி பார்த்துக்க வேண்டியதான். ஆனால் இந்த பிராணியுடைய வயது எப்படி இருக்கணும்? ஆடாக இருந்தால் 1 வருடம். இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்துல நல்ல கொழுத்த ஆடாக இருக்கு, ஆனா 6 மாசம் தான், பார்ப்பதற்கு 1 வருஷம் 2 வருஷத்தை தாண்டி உள்ளது மாதிரி இருக்கு, 1 வருஷத்தை தாண்டி உள்ளது மாதிரி இருக்குன்னா அதை கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறதும் பெருமக்கள் நமக்கு சொல்லி தராங்க. அதே போல கூட்டு குர்பானி கொடுக்கிறோம் நம்ம, அதுல ரொம்ப கவனமும் வேண்டும். நாம் நமக்கு எந்த மாடு கொடுக்கப்படுதோ நம்முடைய கண்ணில் காமிக்கணும் அது அவங்க. அதே போல நாம நம்முடைய பிராணி அறுக்கப்படுவதும் நாமும் இருக்க வேண்டும். வாய்ப்புகள் இருந்தால் நம்முடைய கரத்திலே அறுக்க வேண்டும். அது ஆணாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் சரிதான். அதே போல யார்ட்டையாச்சும் காசு கொடுத்துடுறோம், யாரோ ஏதோ செஞ்சிடறாங்க, அந்த கறி யாருக்காச்சும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஏனோ தானே இல்லை, அவன் அதுல நாமும் பங்கெடுக்க வேண்டும் அந்த சிரமங்களில்.
அந்த கஷ்டங்களில் நாமும் அதுக்குண்டான நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்கு நாமும் சிரமம் எடுத்துக் கொள்ள வேண்டும். யாருக்கோ அடுத்த மாடிலிருந்து அந்த கறியை கொடுத்துறாங்க, அதை சாப்பிடுறோம். அதை சாப்பிடுறதில்ல. குழு மின்ஹா, அதில் நீங்கள் அறுத்ததிலிருந்து சாப்பிடுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க அறுத்ததிலிருந்து சாப்பிடுறது சுன்னத்து. இன்னொரு ஆளுக்கு அறுத்த ஆரம் இதுல இருந்து நம்ம சாப்பிடுறது சுன்னத்து அல்ல. என்ன நம்ம நமக்காக வேண்டி அறுக்கப்பட்டதிலிருந்து, அப்பனா நமக்குன்னு அறுக்கப்பட்ட மாட்டினுடைய மாமிசத்தை நாம் சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும். அதே போல சில குறைபாடுகள் உள்ளதை நாம் குர்பானிகளாக, குர்பானி பிராணிகளாக, கண்ணு தெரியல, ஒரு கண்ணு அறவே தெரியல அப்படின்னா அந்த குர்பானி கொடுக்க கூடாது. அப்படின்னா ரெண்டு கண்ணு, ரெண்டு ஒன்னே கூடாதுன்னா ரெண்டும் தான். நடக்கவே முடியல, நொண்டியா இருக்கு, என்ன பண்ணக்கூடாது? கூடாதுதான். கடுமையான வியாதி இருக்கு, அதுக்கு எப்பனாலும் சாகிற சூழ்நிலையில இருக்கு, அதையும் கொடுக்க கூடாது. ரொம்ப பார்த்தாலே எலும்பும் தோலும் தான் இருக்கு, கறியே இல்லை, அதையும் என்ன பண்ணக்கூடாது? கொடுக்க கூடாது என்பதையும் நாம் பெருமக்கள் நமக்கு சட்டங்களாக சொல்லித்தராங்க. அதே போல ஒரு ஆடு வாங்கணும், ஒரு இடத்துல முட்டிருச்சு, முகம்பு உடைஞ்சிருச்சு, கொடுக்கலாமா அப்படின்னா தாராளமாக கொடுக்கலாம். அதனுடைய சதை பகுதியும் சேர்ந்து உடைஞ்சிருச்சுன்னா கொடுக்கக்கூடாது. உள்ள உள்ள மாமிசத்துக்கு ஏதாவது சேதங்கள் அப்படின்னா நிச்சயமாக கொடுக்கக்கூடாது. கொம்பு சாப்பிட போறது இல்லை நம்ம. கொம்பு மேல உடைஞ்சிருச்சு தாராளமா, கொம்பே இல்லை ஒரு ஆட்டுக்கு கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். அதே போல காது பிஞ்சி தொங்குது அல்லது காதே இல்லை, காதே இல்லை அப்படின்னா கொடுக்கவே கூடாது. பிறப்பிலே காது இல்லை, கொடுக்க கூடாது. காது கொஞ்சம் சுருங்கி போய் இருக்கு, தாராளமா கொடுக்கலாம். காதில் மூன்று பகுதி வெட்டப்பட்டு இருக்கு, மூன்று பகுதி மூன்றில் ஒரு பகுதிக்கு மேல வெட்டப்பட்டுச்சுன்னா கொடுக்க கூடாது. இப்படியெல்லாம் மார்க்க சட்டங்களை பெருமக்கள் நமக்கு சொல்லித் தர்றாங்க. அதே போல கூட்டு குர்பானி கொடுக்கும் பொழுது இன்னொரு கவனத்தையும் நாம் வைத்திருக்க வேண்டும். கூட்டு குர்பானியில அகீகா பங்கு சேர்த்துக்கலாம், அகீகா பங்கு நமக்கு சேர்த்துக்கலாம். அதே போல ஒரு ஆளு தனக்கு கறி வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி பங்குல சேர்ந்தாரு, அந்த குர்பானியே கூடாது. நிய்யத்து வந்து உன் அகீகாவா இருக்கணும் அல்லது என்னவா இருக்கணும், உதகையாவாக இருக்க வேண்டும். இந்த நிய்யத்து இருந்தால் தான் கொடுக்கணும். ஒரு ஆள் தனக்கு கறி மட்டும் வேணும்னு சொல்லி கொடுக்கிறார், 6 பேர் உதுகையாவுடைய சட்டத்தோடு கொடுக்காங்க அப்படின்னா அந்த குர்பானியே கூடாது என்பதையும் நாம் கவனத்தில் என்ன பண்ணணும், வைத்துக் கொள்ள வேண்டும். வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கேட்டுக்கொள்ளலாம். வலூன் அல்லாஹ் நம் அனைவருடைய நல்ல அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.